ஆயில் மசாஜ் கழுத்து மற்றும் தோள்பட்டை மற்றும் முட்டி வலியை குணமாக்குமானா குணமாக்காது. அந்த ஆயில் மசாஜ் ஒரு டெம்பரரி ரிலீஃபை கொடுக்கலாமே தவிர பெர்மனன்ட் ரிலீஃப் கொடுக்காது. Most of the times oil massage வந்து இந்த வலியை அதிகப்படுத்தும். ஏன்னு கேட்டிங்கன்னா, அது ஒரு டீப்பாக இப்படி வச்சு மசாஜ் பண்ணுறப்போ அந்த இடத்துல டெம்பரரியாக சர்க்குலேஷன் அதிகமாகுதே தவிர அந்த இடத்துல ஆல்ரெடி இன்ஃப்ளமேஷன் இருக்குது, ஆல்ரெடி மசில்ஸ் எல்லாம் வீக்னஸோடு இருக்குது. அப்படி இருக்கிறப்போ இந்த மசாஜ் வந்து ஒரு டீப்பாக பண்ணுறப்போ அந்த இடத்த தேவையில்லாமல் டிஸ்டர்ப் பண்ண மாதிரி தான் ஆகி வலி அதிகம்தான் ஆகும், குறையாது, பெர்மனண்ட்டாக குறையாது. அப்போ எது இதுக்கு தீர்வுனா, மசில் ஸ்பேசம்னால தான் இதெல்லாம் வலிக்குது. ஸ்பைனல் கார்டு இஷ்யூஸ்னாலையும் முட்டி தேய்மானம் ஆஸ்டியோ ஆர்த்ரைட்டிஸ் மாதிரியும் சர்வைக்கல் ஸ்பாண்டிலைட்டிஸ், லம்பா ஸ்பாண்டிலைட்டிஸ் இந்த மாதிரி கண்டிஷன்ஸில் தான் இப்படி வலி வருது. அப்படிங்கிறப்போ அந்த வலி வந்து அந்த இடத்துல இன்ஃப்ளமேஷன் ஃபார்ம் ஆகுது, நீர் கோர்த்துக்குது. அது தவிர மசில் ஸ்பேசம் உருவாகுது. மசில்ஸ் எல்லாம் அதனோட சர்க்குலேஷனை அதனோட ஆக்டிவான தன்மையை இழந்து அப்படியே அது பாட்டில் ரெஸ்ட்டாக இருக்கிறதுனாலையும் இந்த மாதிரி நிகழ்வுகள் நடக்குது. அப்போ எது தீர்வுனா, சர்வைக்கல் மசில்ஸையோ இல்லை லம்போசேக்ரல் மசில்ஸையோ இல்லை நீல வந்து குவாட்ரிசெப்ஸ் மசில்ஸையோ ஸ்ட்ரென்த் பண்ணுறது தான் பெர்மனன்ட் தீர்வாக இருக்குது. அப்போ ஸ்பைனல் மசில்ஸை ஸ்ட்ரென்த் பண்ணுற எக்ஸசைஸ் தான் இதுக்கு யூஸ்ஃபுல்லாக இருக்குது. ஆயில் மசாஜ் வந்து இதுக்கு அந்த அளவுக்கு யூஸ்ஃபுல்லாக இருக்கிறது இல்லை. இப்போ அந்த மாதிரி எக்ஸசைஸஸ் சொல்லித்தரேன். இப்படி பண்ணுறப்போ இது சர்வைக்கலுக்கு ஒர்க் ஆகுது, not only shoulder. Rotation clockwise, rotation anti clockwise இந்த மாதிரி பண்ணுங்கள். ஷோல்டர் பிரேசிங் எக்ஸசைஸ் பண்ணுங்கள். அப்புறம் இது மாதிரி எலிவேஷன் பண்ணி 10 கவுண்ட்ஸ் வச்சுருக்கிறது. 1 2 3 4 5 6 7 8 9 10. Relax. 1 2 3 4 5 6 7 8 9 10. 2 10 counts, 2 10 counts, 3 1 2 3 4 5 6 7 8 9 10, 3 1 2 3 4 5 6 7 8 9 10. அது தவிர இந்த மாதிரி வச்சுட்டு 1 2 3 4 5 6 7 8 9 10, 1 2 3 4 5 6 7 8 9 10, 2 1 2 3 4 5 6 7 8 9 10, 2 5 6 7 8 9 10, 3 1 2 3 9 10, 3 1 2 3 4 5 6 7 8 9 10. இந்த மாதிரியெல்லாம் பண்ணி அந்த சர்வைக்கல் மசில்ஸை ஸ்ட்ரென்த் பண்ணுறது தான் ஒரு நிரந்தர தீர்வாக இருக்குது. இதே மாதிரி லம்போசேக்ரல் மசில்ஸ்க்கு இந்த மாதிரி படுத்துக்கிட்டு வலது காலை மடக்கி, இடது காலை மடக்கி இடுப்பை மேலே தூக்கிறது, bridging exercise. 1, 2, 3, 4, 5, 6, 7, 8, 9, 10. கீழே போகிறது. 1, 2, 3, 4, 5, 6, 7, 8, 9, 10. 2, 1, 2, 3, 4, 5, 6, 7, 8, 9, 10. 2, 1, 2, 3, 4, 5, 6, 7, 8, 9, 10. 3, 1, 2, 3, 4, 5, 6, 7, 8, 9, 10. 3, 1, 2, 3, 4, 5, 6, 7, 8, 9, 10. இந்த மாதிரி எக்ஸசைசஸ் பண்ணி இடுப்பில் வலி இருந்தாலும் கழுத்தில் வலி இருந்தாலும் நீங்கள் சரி பண்ணிக்கலாம். முழங்கால் வலிக்கு இந்த மாதிரி SLR 1, 2, 3, 4, 5, 6, 7, 8, 9, 10, 10 கவுண்ட் வச்சுருந்து கீழே போடுறது. 1, 2, 3, 4, 5, 6, 7, 8, 9, 10. இது மாதிரி 7 தடவை. அதே மாதிரி லெஃப்ட் காலுக்கு 1, 2, 3, 4, 5, 6, 7, 8, 9, 10. கீழே போட்டு 1, 2, 3, 4, 5, 6, 7, 8, 9, 10. இந்த மாதிரிலாம் வந்து கழுத்துக்கு இடுப்புக்கு எக்ஸசைஸ் பண்ணி தான் சரி பண்ண முடியும். ஆயில் மசாஜ் பண்ணி இதை க்யூர் பண்ணுறது வந்து ரொம்ப குறைவான பாசிபிலிட்டிஸ் தான் இருக்குது. இந்த மாதிரி ஹெல்த் டிப்ஸ் வேணுன்னா ஃபாலோ பண்ணுங்கள். ஃபிசியோதெரப்பி கன்சல்டேஷன் வேணுன்னா கால் பண்ணுங்கள். நான் பிரகாஷ், ஃபிசியோதெரபிஸ்ட்.